சிம்மராசி அன்பர்களுக்கு sani bhagavan கண்டக சனி ஏழாம் வீட்டில நின்று அவர் பெயர்ச்சி ஆகக்கூடிய இறுதி காலகட்டங்கள் இந்த நான்கு மாதங்கள் இருக்கு. எப்பவுமே குரு பகவான் ஒரு இடத்துல பெயர்ச்சி ஆகும் பொழுது அவர் நன்மை அளிப்பார். அவர் அந்த இடத்துல இருக்கும்போது நன்மை அளிப்பார். சனி பகவானை பொறுத்தவரையிலும் ஒரு இடத்துல இருந்து பெயர்ச்சி ஆகும் பொழுதுதான் அவர் நன்மையை கொடுத்துட்டு போயிடுவார். அவர் இருக்கும்போது ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தாலும் போகும்போது திடீர் யோகத்தை கொடுக்கிற அமைப்பு இந்த சனி பகவானுக்கு உண்டு. பட் அடுத்தது நமக்கு அஷ்டம சனியா இருக்கே, கண்டக சனியா இருக்கே அப்படின்னு நினைச்சு வருத்தத்தில் இருந்தாலும் இடப்பெயர்ச்சியால சில சுழற்சி உண்டாகும், சில மாற்றங்கள் கிடைக்கும். இத்தனை நாளா வக்ர நிலையில் இருந்த sani bhagavan இயல்பு நிலைக்கும் வந்துட்டு இருக்கிறாரு. அப்ப இந்த இறுதிக்கட்ட நான்கு மாதங்களில் இவர் ஏதோ ஒரு நன்மை உங்களுக்கு அளிக்க போறான்றது உண்மை. அது எந்த லெவலுக்கு கொடுப்பாரு, எந்த இதுல கொடுப்பாருன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியா வந்து அடையும். ஆக சிம்மராசி அன்பர்கள் சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னா சுமைதாங்கிகள்னு ஒரே வார்த்தையில சொல்லலாம். மற்றவங்களுக்காகவே தன்னுடைய சூழலை மாத்தி அமைச்சு வாழக்கூடியவங்க. அதே நேரத்துல சுயநலத்துக்கு பாடுபட மாட்டீங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பீங்க. மனசுல ஒண்ணு தோணுனா போல்டா இறங்கி செயல்படுவீங்க, உண்மையா பேசுவீங்க. உள்ளொன்னு வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேச தெரியாது. நம்பிட்டீங்கன்னா உயிரையும் கொடுக்க தயாரா இருப்பீங்க. அந்த அளவுக்கு எதுலையும் தெள்ள தெளிவா இருப்பீங்க. எந்த இடத்துல நின்னாலும் தனியா தெரிவிங்க. குறிப்பா சொல்லணும்னா கும்பரா, அதாவது இந்த சிம்மராசி பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒன் மேன் ஆர்மி தான். இன்னைக்கு வாழ்க்கை, கணவன் சார்ந்த அமைப்புகள் இருந்தும் கூட தன் சுய பலத்தோட குடும்பத்துக்கு எல்லா வித மேன்மைகளும் உருவாக்கக்கூடிய அமைப்போட நிற்கக்கூடிய மனோபலமும் உழைப்பாளிகளாகவும் தைரியசாலிகளாகவும் எவ்வளவு மனசுல வேதனைகள், உங்க இடத்துல வேற யார் இருந்தாலும் நேரம் அவ்வளவுதான் லைஃப் என்னைக்கும் முடிஞ்சு போச்சுட்டு ரிவர்ஸ் கீர் போட்டுட்டு இருப்பாங்க. பட் நீங்க எல்லாத்தையும் தாண்டி எதிர்நீச்சல் போட்டு இன்னைக்கு உங்களுக்குண்டு ஒரு அமைப்பை உருவாக்கி உங்களுக்குண்டு ஒரு பேர் புகழ் லட்சியத்தோட வாழக்கூடிய ஒரு அமைப்புகள் உங்களுக்கு மட்டும்தான். இந்த சிம்மராசி என்பர்கள் குறிப்பா பெண்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே நிறைய சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க. தைரியசாலிகள். அது மட்டுமல்ல, உண்மை, நேர்மை, தைரியம், வீரியம்னா அது இவங்களை தான் குறிக்கும். அப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து வந்து வாழ்க்கை ரீதியில, திருமண வாழ்க்கை ரீதியில நிறைய பிரச்சனைகளை கடந்தவங்க சிம்மராசி என்பர்கள். அப்போ இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு உங்களுக்கும் ஒரு இலக்கு அடையிற நேரத்துல தேவையில்லாத கடந்த காலகட்டங்களினுடைய இந்த கிரகங்களுடைய அமைவுகளால குரு பிளஸ் இந்த sani bhagavan வக்கர நிலையில இருந்ததுனால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க. இதனால நல்லா போயிட்டு இருந்த நீங்க திடீர் சரிவுகள், திடீர் குழப்பங்கள், பார்த்தா கடன் ஏதோ கொஞ்சமா எதுக்கோ வாங்கி இன்னைக்கு அந்த கடன் எங்கேயோ ஆரம்பிச்சு இன்னைக்கு எங்கேயோ போயிட்டு இருக்கு. பிரச்சனையை தீர்க்க முடியாத போல் இருக்கே, இது நம்மளை விட ஸ்பீடா போயிட்டு இருக்கு. நம்ம என்ன கஷ்டப்பட்டாலும் பட்ட பாடுக்குண்டான பலன் இல்லை. உழைச்சு உழைச்சி ரத்தத்தை அட்டை உரியிற மாதிரி உங்களுடைய உழைப்பு வட்டி கட்டுறதுக்கே கரெக்டா போயிடும். இங்க எங்க போய் நாம கடன் கட்டுறது, அட வட்டியவே கடன் வாங்கி கட்டினா இன்னும் எப்படி இருக்கு? இப்படி எல்லாமே நிறைய பேருடைய மன அழுத்தங்கள் ஒரு புறம் இருக்கு. காரணம் என்னன்னா உங்களுடைய கேரக்டர் அப்படி. ஒருத்தர்கிட்ட கொடுத்த வாக்கையும் காப்பாற்றணும், ஒருத்தர்கிட்ட பத்து ரூபாய் கை நீட்டி வாங்கிட்டு அவங்களுக்கு கரெக்டா நாணய தர்மத்தோட நடந்துக்கணும். அதுக்காக எங்க எவ்வளவு வட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, வாங்கி அவங்ககிட்ட கொடுத்துடணும். இல்லைன்னா அது மனசு ஏத்துக்காது. அப்பேற்பட்ட ஒரு மனம் படைச்சவங்க நீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில சூரிய பகவானுடைய பஞ்சம ஸ்தானமே குரு பகவான் தான். தெய்வ ஆன்மீக சிந்தனைகள் அதிகம், தெய்வ வழிபாடுகள் அதிகம், தெய்வத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எது வேணாலும் செய்வீங்க. பொதுத்துறையில ஒரு பொது ஒரு கல்வி படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சமுதாயத்திற்கு பொது நலத்திற்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நன்கொடைகள் கொடுக்கிறது, ஒரு கோயில் கட்டுறதுக்கு உண்டான விஷயங்கள் எதுவா இருந்தாலும் உடனே டொனேஷன் கொடுக்கிறது, அதற்கு உண்டான விஷயங்கள் வாங்கி பண்றது எல்லாத்தையும் முன்னோடி உங்ககிட்ட இருக்கோ இல்லையோ, உங்க வீட்டுல இருக்கோ இல்லையோ, நீங்க இறங்கி செய்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனசும் தெய்வ சிந்தனையும் உங்களுக்கு ரொம்ப அதிகம். அப்படி இது இது மட்டும் இல்லை, உங்களோட வாழ் கடந்து வந்த பாதையில உங்கள்கிட்ட பழகுனவங்களுக்காகவும் உங்களோட பிறந்தவங்களுக்காகவும் உங்கள உங்களோட பயணம் செஞ்சவங்களுக்காகவும் எவ்வளவோ விட்டு கொடுத்து நிறைய விஷயங்களை இழந்திருக்கிறீங்க. அப்பேற்பட்ட ஒரு நல்ல குணம், நல்ல மனம் படைச்ச இந்த சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில உண்மையிலேயே சொல்லணும்னா விதையொன்னு செடி ஒண்ணு முளைக்க போறதில்லை. என்ன விதைக்கிறோமோ அதுதான் முளைக்க போகுது. நூறு சதவீதம் நீங்க நல்லதை தான் விதைச்சிருக்கிறீங்க, அது முளைக்க போகுது. இத்தனை நாள் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான காலமா இருந்திருக்கலாம். ஆனால் இதற்கு மேல உங்களுக்கு அறுவடை காலம். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து கிரக அமைப்புகள் ஒரு புறம் குரு பகவான் பயிற்சியாக போறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு நல்ல இடத்துக்கு வர போறார். இன்னொரு புறம் அஷ்டமச்சனி வந்தாலும் அதை எதிர்த்து நின்று சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உருவாயிடும். ஏன்னா குரு பகவானது வீட்டில் தான் sani bhagavan போய் நிற்கிறார். மேற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சூரிய பகவான் எப்பேற்பட்ட கிரகத்தையும் அஸ்தமனமாக்கக்கூடிய பவர் அவருக்கு உண்டு. அப்பேற்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான சூரிய பகவான் கண்டிப்பா சொல்றேன், வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு மாபெரும் மாற்றத்திற்குரிய ஒரு காலமா இருக்கும். முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. இத்தனை நாள தொழில் ரீதியில் இருந்த தடைகளை உடைச்சி மீண்டும் பெரிய லெவல்ல ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அந்த தொழில் இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் நீங்க போகுது, தொழிலில் இருந்த சட்ட ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. குறிப்பா பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி ஒரு சுமூகமான ஒரு நிலை உங்களுக்கு உண்டாக போகுது. இத்தனை நாளா மத்தவங்க உங்களை பயன்படுத்தி அவங்க வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருந்தாங்க. இதுக்கு மேல நீங்க வளர போறீங்க, நீங்க வளர்ச்சி அடைய போறீங்க. அந்த காலம் உங்களுக்கு உருவாயிருக்கு. மேற்கொண்டு வேலையில சிம்மராசி என்பவர்கள் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இவங்க தான் அதிகமா இருப்பாங்க. அதே சமயம் அரசியல் துறையிலையும் இவங்க தான் டாப் பொசிஷன்ல இருப்பாங்க. பிசினஸ் ரீதியில உயர்தரமான நிலையில இருக்கிறவங்களும் இவங்க தான். இன்னைக்கு உழைப்பாளிகளா இருக்கிறவங்களும் சிம்மராசி என்பவர்கள் தான். எந்த இடத்துல இவங்க இருக்கிறாங்களோ அந்த இடம் ரொம்ப போல்டா இறங்கி செயல்பட்டு உண்மையை முடிச்சு அந்த வேலையை சொன்ன நேரத்துல சொன்ன டயத்துக்கு முடிச்சு கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க இவங்க. ஆனா கொஞ்ச காலமாகவே வேலைக்கு போற எண்ணமே குறையிற அளவுக்கு மன அழுத்தங்கள், இனம் புரியாத வலி, வேதனை, தனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருந்த இடத்துல இன்னைக்கு இருக்கிற வேலையே சிக்கலாகக்கூடிய ஒரு சூழல், இப்போ இன்னொரு வேலையை தேடக்கூடிய நிலைமை உருவாயிடுமோன்ற ஒரு பயம், பதட்டம், குழப்பம், இது எல்லாத்தையும் கடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த சனி பகவானால உங்களுக்கு உண்டாக போகுது. ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான பாக்கியம். கடைசி நேரத்துல சனி பகவானால ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் உண்டாகும். குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு பஞ்சம அமைப்பில் குரு பகவான் உங்களுக்கு இப்போ பத்தாம் வீட்டில் இருக்கிறாரு. வேலையில எவ்வளவோ தொந்தரவுகள் நீங்க கடந்து வந்திருந்தாலும் அந்த குரு பகவான் பார்வை உங்களுடைய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்துல வெல்றதுனால நூறு சதவீதம் கடன் சுமைகள் நீங்கக்கூடிய ஒரு தருணம், குடுக்கல் வாங்கல் ரீதியில ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகிடும். அதே சமயம் வேலை கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு கிடைச்சிடும். குறிப்பா வந்து பார்க்கும் பொழுது டெம்பரவரியா நான் இருக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு பர்மனண்டா ஆகக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு இரண்டாம் வீட்டில கேது இருக்கார். பேசக்கூடிய பேச்சு பார்த்து பேசுங்க. உங்களுக்கு மேல இருக்கிறவங்களும் சரி, உங்ககிட்ட கீழே இருக்கிறவங்க கிட்ட லிமிட்டா மேனேஜ்மெண்ட் பண்ணி ஒரு வாரத்தை விடுறதுக்கு முன்னாடி சிந்திச்சு பேசுங்க. ஏன்னா நீங்க பர்ஃபெக்டா பேசக்கூடியவங்க தான். ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த கேது பகவான் நம்ம நல்லதையே சொல்ல போனாலும் அது தவறுதலான புரிதலோட மத்தவங்க எடுத்துக்கிட்டு உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலையோ, உங்களுக்கே தெரியாம உங்களுடைய பேர் நம்பிக்கை நாணயத்தை கெடுக்கக்கூடிய சூழ்ச்சிகளை உண்டாக்கக்கூடிய ஒரு நிலையோ உண்டாக்கக்கூடிய சூழல் இந்த கேது பகவான் இந்த இடத்துக்கு வந்ததுல இருந்தே உருவாயிட்டு இருக்கு. அதனால நீங்க இந்த நேரத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அகலக்கால் வச்சு எதையும் செஞ்சிடாதீங்க. பெரிய லெவல்ல கடன் வாங்கி அந்த வேலைப்படுக்கையும் செய்யறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்களில் பயணம் பண்றதை குறைக்கிறது நல்லது. அதுலயும் பயன் பண்ணாலும் ரொம்ப எச்சரிக்கையா போங்க வாங்க. ஆரோக்கிய ரீதியில அப்பப்போ செக்அப் பண்ணிக்கங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்கள் இந்த காலகட்டங்கள் உண்டாகும். சிலருக்கு ஜவ்வு சடனா என்ன வேலையை செஞ்சேன்னே தெரியல, திடீர்னு பார்த்தா இந்த கை தூக்க முடியல, இந்த கை வலிக்குது, இந்த கால் வலிக்குதுன்ற மாதிரி இந்த ஜவ்வு கனெக்ட் ஆகக்கூடிய அந்த இடம், அந்த ஜாயின்ட்ல உங்களுக்கே தெரியாம அடிபட்டு அது ரொம்ப நாளா கிட்டத்தட்ட ஒரு மாசம் ரெண்டு மாசம் எல்லாம் ரொம்ப பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. சந்திக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தா அதை தவிர்க்கலாம்.
அதே சமயம் நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கல்வி சார்ந்த ரீதியில அவங்களுடைய திருமண சார்ந்த வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அதற்குரிய மேன்மைகள் இல்லையேன்ற வருத்தத்தில் இருந்தீங்கன்னா கவலைகள் வேண்டாம். வரக்கூடிய தருணங்கள் அது எல்லாமே கைக்கூடி வரும். குரு பார்வை பஞ்சமஸ்தானத்துல விழுது நூறு சதவீதம் அவங்களுக்கு உண்டான மேன்மைகள் கிடைக்குது. இன்னும் சிலருக்கு புத்திர பாக்கியமே கிடைக்கல, அது என்னன்னே தெரியல, ரொம்ப நாளா தடையாகுதுன்ற குழப்பம் இருந்தால் இந்த குரு பார்வை புத்திர பாக்கியத்தை கொடுத்துரும். அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் தான். மேற்கொண்டு சிம்மராசி அன்பர்களினுடைய குடும்ப ரீதியில ரொம்ப நாளா நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில புத்திர பாக்கியம் இல்லையே அப்படின்னு நினைச்சு வருத்தத்துல இருந்தீங்கன்னா அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த இடத்துல உருவாகும். மேற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த புது முயற்சிகள் கைகூடும். புதுசா நான் தொழில தொடங்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். ஆல்ரெடி வேலை நான் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், குறிப்பா அரசு உத்தியோகத்துக்கு உண்டான முயற்சி ரொம்ப நாளா பயிற்சி எழுதிக்கிட்டு இருக்கிறேன், பட் எக்ஸாம் எழுதி எனக்கு எதுவும் நடக்கலைன்ற வருத்தத்துல இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள், குறிப்பா இந்த நான்கு ஐந்து மாதங்களுக்குள்ள, இந்த நான்கு மாதங்களுக்குள்ள சடனா ஒரு திருப்பம் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமா இருக்கும். அதனால முயற்சி செய்யுங்க, நூறு சதவீதம் சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு தருணம் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. மேற்கொண்டு வெளிநாடு முயற்சிகள் கைகூடி வரும். வெளிநாட்டில் நான் இருக்கிறேன், ஆனா என்னன்னே தெரியல, குடும்பத்துல எதெடுத்தாலும் சண்டை சச்சரவு குழப்பம் சிக்கல் மன அழுத்தமாவே இருக்கு. வீட்டுக்கு வெளியில போய் வேலையை செய்யற இடத்துலயோ இல்ல மற்ற இடத்துல இருக்கும்போது ஒரு நிம்மதி வீட்டுக்குள்ள வரும்பொழுது எனக்கு என்னன்னே தெரியல இல்லை அப்படின்ற குழப்பம் உங்களுக்குள்ள இருக்கும். கண்டிப்பா அந்த குழப்பங்களுக்கு ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அதே சமயம் உங்களுடைய வீட்டினுடைய இந்த வாஸ்து ரீதியிலையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா வீட்டினுடைய வாஸ்து, நாம் இருக்கக்கூடிய திசா அம்சங்கள், நம்ம ஜாதகத்திற்குரிய திசையில இருக்கிறோமா இல்லையா, அந்த வீட்டில ஈசானி வந்து நல்லா இருக்கா, ஈசானி திசை ரொம்ப கிளியரா இருக்கா, தென் அதாவது உங்களுடைய வீட்டிற்கு வடகிழக்கு திசை ரொம்ப நல்லா இருக்கா, அந்த இடம் வந்து எந்த பாரமும் இல்லாம நல்லா இருக்கா, இதெல்லாம் நீங்க கொஞ்சம் பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டீங்கன்னா ஏன்னா நடக்கிற இந்த சனியினுடைய அமைப்பும் அதே நேரத்துல உங்களுக்கு கேது பகவான் இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூழலும் உங்களுடைய வாழ்க்கையில இது எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கை அடுத்தடுத்த முயற்சிகளும் திருமண வாய்ப்புகளும் எல்லாமே கைகூடி வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை அளிக்கும். உங்களது வாழ்க்கை வளமாக அமையும்.